டெல்லியில் ஆரம்பித்தது இப்போ நம்ம ஊர் வரைக்கும் வந்துருச்சு நாய் பிரச்சனை. ஹைகோர்ட்டு ஒரு ஆர்டர் ஒன்றா போட்டிருக்கு, வெளியில் இனிமேல் நாயை வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறவன் இல்லை சும்மா அவுத்து விட்டு விளையாண்டுட்டு வான்னு சொல்கிறவன் அத்தனை பேரும் நாய்க்கு மூக்கில் அந்த கப்பை சொருகி தான் நீ அனுப்புகிற. அதாவது இந்த இது சொ பண்ண பார்த்தீங்களா, இந்த மூக்கில் ஒரு கப்புல மூச்சு விட முடியாத அளவுக்குள்ள இல்லை, அந்த ஓட்டையெல்லாம் போட்டு அந்த நாய் வந்து யா வேறு எங்கேயும் போய் எதையும் சாப்பிடாத மாதிரி, யா ஒருவேளை அதுவே நினச்சாலும் கடிக்க முடியாத மாதிரி ஒரு கப்பு ஒன்றை போட்டுவிடுவாங்க. அதை போட்டு தான் நீ வெளியில் நாயை அனுப்புகிற. ஒரு வேளை அதெல்லாம் இல்லாமல் நீ அனுப்புனீன்னா நாயை நாங்கள் தூக்கிட்டு போயிடுவோம், அதாவது அந்த நாயோட லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும், அந்த நாயை அந்த வீட்டில் இருக்காது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எந்த விதத்தில் வந்து அவங்க அஃபண்டு பண்ணுச்சுன்னு தெரியல. அதாவது அந்த நாயை நாங்கள் தூக்கிட்டு போய் தெருநாயோட சேர்க்க போகிறோன்னு சொல்லலை, நாயை வீட்டில் எவனும் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்ல, நல்லா கேட்டுக்க, கிளி வளர்க்கக்கூடாதுன்ட்டாங்க. அனிமல் லவர்ஸ் அதுக்கு எதுவும் சொல்ல கிடையாது. அப்புறம் இன்னும் முக்கியமான ஒரு சில இந்த சின்ன சின்ன இந்த பெட்டு இதெல்லாம் வந்து வளர்க்கக்கூடாதுன்ட்டாங்க, அதுக்கு அனிமல் லவர்ஸ்லாம் ஒன்றும் சொல்லலை. இப்போ நாயை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஒழுங்காக வளங்கடான்னு இருக்கா. வேறு இதில் வெளியில் நீ ஏன்னா இப்போல்லாம் உண்மையில் அவங்க நாயை பெத்த புள்ள மாதிரி பார்த்துக்கிறாங்க. டாக் லவ்வர்ஸு நம்ம சர்க்கிள்லையுமே நிறையா பேர் இருக்காங்க. உண்மையிலே குழந்தைய கூட அவங்க கீழே இறக்குவாங்க, அந்த நாயை தூக்கிட்டு போனால் கீழே இறக்கவே மாட்டாங்க பார்த்தாங்க. ஏன்னா நாய்க்கு வந்து ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆயிருமா, குழந்தைங்க மண்ணில் புழுதியில் விளாண்டுக்கிட்டு இருக்கோம், நடந்துருக்கு சார், அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. அந்த நாய் தான் அவங்களுக்கு முக்கியம். அது அந்த நாய்க்கு அவங்களுக்கு அப்படி என்ன பாண்டிங்னு தெரில. நாய் நல்லது தான், கடிக்காத வரைக்கும், யாரையும் விரட்டாத வரைக்கும், யாரையும் வந்து குறுக்க போய் விழுந்து ஆக்சிடெண்ட் ஆக்காத வரைக்கும். மற்றபடி யாரும் நாயை வந்து சைக்கோக்கள் பல பேர் இருக்கிறாங்க. அதுக்காக அவங்களையும் இந்த நாயை தெருவில் சும்மா விடாதீங்கன்னு சொல்கிற எங்களையும் ஒரே லெவலில் வச்சு பார்க்குறாங்க சார். இப்போ அதுக்கு வந்து என்ன சொல்லிட்டேன், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அதுக்கு ஒருத்தன் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று போட்டான், நாயோட வலி உங்களுக்கு தெரியுமாடா, சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் நீங்கள் இருந்திருக்கீங்களாடா, உங்களுக்கெல்லாம் என்னடா தெரியும்? அவ்வளோதான் அவங்க அறிவு. அதுக்கு மேலே அவங்க இந்த உலகத்தை பார்க்கல, நாய் உலகத்திலே வாழ்கிறாங்க, மனுஷங்க உலகத்தில் வாழ்கிறாங்களா என்னன்றது தெரியல. போய் பாருங்கடா, பாலத்துக்கு கீழே பாருங்கள், பிளாட்ஃபாரமில் பாருங்கள், ஊருக்கு ஒதுக்கு போகிறோமா சாக்கடையெல்லாம் ஓடல, ஒன்றும் இல்லை. கோயம்பேடு போனீங்கன்னா அந்த சைடு அந்த பிரிட்ஜு ஒன்று இருக்கும்ல, அந்த பிரிட்ஜு மேலே ஏறி நின்று பாருங்கள், கீழே எவ்வளவு குடிசை இருக்குன்ட்டு. அப்படி ஒரு அது வந்து ஒரு அபேண்டன் ஏரியா மாதிரியே இருக்கும். அதெல்லாம் வந்து மனிதர்கள் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு மழை வந்துச்சுன்னா போதும், மழை வந்து பாலை வரைக்கும் தண்ணி வரும். வீட்டில் இருக்க நிலைமையில நினச்சிப்பார், கையில் குழந்தை குட்டியோட எங்கே தூக்கிட்டு ஓடுவாங்கன்றதே தெரியாது. இப்போ முன்ன மாதிரி அந்த இதெல்லாம் இல்லை, எது இந்த பெரிய பெரிய சிமெண்ட் ரவுண்டு பைப்பெல்லாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் இல்லை. இருந்தால் அதுதான் அவங்களுக்கு அட்ரஸ்ஸு. அந்த மாதிரி வாழ்கிறவங்களும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ரோட்டில் ஏன் என்னன்னு கேட்க நாதி இல்லாமல் அதெல்லாம் ஏன் சார் சொல்கிறது? ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கடுப்புகளை கலப்புது. இது வந்து ஆக்சுவலாக அந்த கப்பை போடுறது வந்து நாய்க்கு பாதுகாப்பு, நமக்கும் பாதுகாப்பு. கரெக்டு தானே? அது போயிட்டு எங்கேயாவது கண்ட இடத்துல வாயை வச்சுச்சுன்னா பாவம், அதுக்கப்புறம் அது கஷ்டப்படும். ஒருவேளை அது வாயை கொண்டாந்து நம்ம மேலே எங்கேயாவது வச்சுச்சுன்னா நம்மளும் சேர்ந்து கஷ்டப்படுவோம் இல்லையா? அதுக்கு தான் கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. இதில் நீங்கள் என்ன குறை கட்டி, இதில் நாய் சுதந்திரம் எங்கடா போச்சு? கொரோனா வரப்போ நம்மளாம் மாஸ்க்கு போட்டு தெரியலையா? அதே மாதிரி தான் அதெல்லாம் வீட்டுக்குள்ளே கடைசி வரைக்கும் மாஸ்க்கை போட்டு டியூப்பில் பாலை ஊற்றுனா சொன்னாங்க. வெளியில் வர்றப்போ மாட்டி மாட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா மற்றவனுக்கு நல்லது, நாய்க்கு நல்லது, உங்களுக்கு நல்லது. இல்லாட்டி இவங்க என்ன பண்ணுவாங்க, கடிக்க விட்டுவிட்டு அதை கடிச்சிரு, இவங்க கடிக்க விட மாட்டாங்க, கடிச்சிரு. கடிச்சதுக்கப்புறம் நாயை திட்டி விட்டு, அறிவு இருக்கா உன்னை கூட்டிகிட்டு வெளில வந்தோம் பற்றியா, உள்ளே போ, பிஹேவ் பண்ண மாட்டியா, கடிச்சு வாங்கி கத்திட்டு கிட கடி வாங்கின வாங்கி கத்திட்டு கிடப்பான். அதெல்லாம் நடந்து இப்போ ஒரு லிஃப்ட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. வீட்டில் வேலை பார்க்குறம்மா வந்திருக்கா. வந்த இடத்துல அவங்க வளர்த்த நாயை அந்த அம்மாவை போய் கடிச்சிருச்சு. அந்த அம்மாவை கூப்பிட்டு வச்சு லிஃப்ட்டுக்குள்ளே திட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது அந்த நாயை கூப்பிட்டு வச்சு லிஃப்ட்டுக்குள்ளே திட்டி, அந்த அம்மா பார்க்கல, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கல. கேட்டால் டாக் லவர், அனிமல் லவர், அது என்ன சொல்ல, unconditional love towards voiceless animal. கத்துறான் கடந்தவ. அந்த அம்மா காலை நொண்டிட்டு போகுது, கண்டுக்கவே இல்லையே. இவ்வளோதான். இப்போ சொல்லுங்கள், அவங்க கோர்ட்டு இப்போ ஆர்டர் போட்டது சரியா தப்பா?